கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எபேசியர் நாலாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இந்த வசனம் நமக்கு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் எதை செய்யணும் அப்படின்னு சுட்டி காட்டுகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஒருவருக்கொருவர் தயவாயும் இருக்கணும், மன உருக்கமாயும் இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடிய மென்டாலிட்டி நமக்கு இருக்கணும். இப்படி சொல்லிட்டு கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. இப்போ நம்ம எல்லார்ட்டையும் எப்பொழுதும் நல்ல பிள்ளை என்கிற பெயர் எடுக்க முடியாது. சில நேரங்கள கோபத்துல நம்ம பேசிடுவோம், சில நேரத்துல எதேச்சியா சில காரியம் நடந்துடலாம். உடனே அந்த தவறுகளையே சொல்லி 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 காட்டிக்கொண்டிருக்க கூடாது. ஹே, உங்களுக்கு தெரியுமா அவன் இப்படி பண்ணிட்டான், ஹே உங்களுக்கு தெரியுமா இவன் இப்படி பண்ணிட்டான், இப்படியே சொல்லக்கூடாதான். நம்ம தயவா இருக்கிற மக்களாக இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் நம்ம எப்படி மன்னிச்சாரோ, தேவன் உங்களுக்கு மன்னித்ததை போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இப்ப நீங்க மன்னிப்புன்ன உடனே அவன் வந்து மன்னிப்பு கேட்கட்டுமே, மன்னிப்பு கேட்டா மன்னிக்க நோ. கிறிஸ்துவினுடைய சிந்தை நம்ம மன்னிப்பு கேட்காமலேயே நம்மை மன்னிக்கிறவராம். பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொன்னார் அல்லவா? யாரை பார்த்து சொன்னார்? தங்களை பார்த்து மன்னிப்பை கேட்டவர்களுக்கா சொன்னார்? அவர் தயவு உள்ளவர் ஐயா. சில நேரங்கள்ல ரோட்ல போய்கிட்டு இருப்போம், ஏதோ ஒருத்தர் குறுக்க வந்துருவான், ஏதோ ஒண்ணு இடையில உடனே அவனை பிடிச்சு கண்ணாபுரான்னு ஏசுவான். நீ மன்னிக்கணும் அப்படின்னு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. தெரிஞ்சு வரல, எதேச்சியா நடக்கக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் விபரீதமான வார்த்தைகள் வாயில வராதபடி பார்த்துக்கிடணும். காரணம், ஆண்டவர் உங்களை மன்னிச்சது போல நீங்க மன்னிங்க அப்படிங்கிறது தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீர் விரும்புகிற தயவும் மன உருக்கமும் எங்களுக்கு இருந்து நீர் மன்னித்த அதே மன்னிப்பை நாங்களும் ஒருவருக்கு ஒரு மன்னிக்கக்கூடிய சுபாவத்தினால் எங்களை இடை கட்டிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.